முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்படி மகளிருக்கான அரசாக மகளிருக்கான திட்டங்களை கொண்டு வந்தாரோ அதே போன்று அவருடைய புதல்வன் தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் அரசர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக தேர்தல் அறிக்கையில் என்னெல்லாம் சொன்னாரோ அத்தனை திட்டங்களையும் செய்து முடித்த தலைவர் தான் நம்மளுடைய அண்ணன் தளபதி அவர்கள். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக, இருபது நாட்களுக்கு முன்பாக நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் சென்னைக்கு வருகை தந்து இங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகளை எல்லாம் ஈடு வைத்து மிரட்டி கூட்டணிகள் அமைத்து ஒரு கூட்டணி முடிந்தது என்று சொன்ன கதையெல்லாம் நாம் பார்த்தோம். அதை விட கொடுமை, ஒரு ஒன்றரை மணி நேரம் சென்னையிலே ஒரு வீட்டிலே அவர் தங்குகிறார். தங்கி ஒன்றரை மணி நேரம் பேசுறார் ஒரு உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள். ஒன்றரை மணி நேரம் பேசக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டில் யார் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு ஆடிட்டர் குருமூர்த்தி என்பவர். பார்ப்பன ஆதிக்கத்தின் சக்தி அந்த வீட்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை தடுப்பதற்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட இயக்கங்களை தடுப்பதற்காகவும் அன்று முதல் இன்று வரை பார்ப்பன அதிகாரம் இன்று வரை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஊக்கமளிக்கிற விதமாக தான் உள்துறை அமைச்சர் அவர்கள் அந்த ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டில் இருக்கிறார். ஒரு உள்துறை அமைச்சருக்கு எத்தனையோ பணிகள் இருக்கும். சமீபத்தில் இந்திய திருநாட்டில் நடக்கின்ற தீவிரவாத செயலெல்லாம் நாம் கண்முன்னே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். modi அரசு எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ, modi அரசு ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு ஆண்டுகளில் குறைந்தது நான்கு ஐந்து முறை தீவிரவாத செயல்கள் இந்த நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது. ஒரு உள்துறை அமைச்சர் ஒவ்வொரு மாநிலமாக சென்று மதத்தை பரப்புகின்ற வகையாக, ஆர் எஸ் எஸ் சிந்தனைகளை பரப்புகின்ற வகையாக தொடர்ந்து செயல்படுகிற அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிற ஒரு உள்துறை அமைச்சர், இந்த amitshah யார் என்றதை இந்த மக்கள் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக நடந்த நாடாளுமன்ற அரங்கில் அவர் சொன்ன வார்த்தைகளை இந்த மக்கள் என்றைக்கும் மறந்துவிடக் கூடாது. அவர் சொல்லுகிறார், இப்பொழுது நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் வருகை தந்த போது பாபா சாஹிப் ambedkar அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இந்த மேடைக்கு அமர்ந்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசின் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் பாராளுமன்ற அரங்கத்தில் ஒரு உள்துறை அமைச்சர் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், ambedkar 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 என்று என்னடா நீங்க எப்ப பார்த்தாலும் ambedkar ambedkar என்று சொல்லுகிறீர்கள் என்று நம்மளை கேவலமான ஒரு பார்வையில் பார்த்து பேசியிருக்கிறார். அவர்களுக்கு ஒன்றை சொல்ல நாங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். amitshah அவர்கள் பேசும்போது சொல்கிறார், அம்பே-, ambedkar ambedkar ambedkar, இது ஒரு பேசனா போச்சு இவங்களுக்கு என்று ஒரு ஏளனமான பேச்சை பேசியிருக்கிறார். amitshah அவர்களை இப்போது தெரிந்து கொள்ளுங்கள், நாங்க இந்த பேசனா இருக்கிறதுக்கு காரணமே பாபா, பாபா சாஹிப் ambedkar தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.